Hello sisters, எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்மாவோட அன்பான வணக்கம். நாளைய சனிக்கிழமைக்கு ஒரு சூப்பரான சங்கு தாமரை கோலம் போட்டிருக்கேன். வாங்க, இப்போ நேற்று வெள்ளிக்கிழமை கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸை படிக்கிறேன். இந்த கோலத்தை பார்த்துக்கிட்டே கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் ஏசுமணி சிஸ்டர் தான், தீப ஆராதனை காட்டுற மாதிரி கோலம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக கமலா ரத்தினம் அப்படின்றவங்களும் அருமை சகோ அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கோலம் போட்டேன் அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மிக்க நன்றி சித்ரா சகோதரி. அடுத்ததாக மங்கையர்கரசி ராகவி அப்படின்ற இதுலேருந்து ஹாய் வெரி வெரி சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக S T five three four அப்படின்ற ஐடிலேருந்து சூப்பர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக கீர்த்தி அப்படின்றவங்க, நேற்று போட்ட கோலம் இன்னைக்கு நான் போட்டேன் அக்கா, எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது sister. Thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்கு. ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்தது கமெண்ட் அஞ்சுகம் சுந்தர் அப்படின்றவங்க நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அப்புறம் சங்கேஷ்ன்றவங்களும் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக சரளா பாபு அப்படின்றது சரளா சிஸ்டர் தான் கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நம்ம பி கலையரசி சிஸ்டர் தான், ஹாய் அக்கா எப்படி இருக்கீங்க அக்கா, அழகு கோலம் வண்ண வண்ண கோலம் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து, அக்கா என்னுடைய மகள் பெயர் கலையரசி, என் பெயர் கனகா அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அக்கா கோலம் வெரி நைஸ்ன்னு சொல்லி ஸ்மைல் கொடுத்துருக்காங்க. ஓ சூப்பர் சிஸ்டர், உங்களோட பேர் தான் நான் கலையரசின்னு நினச்சிட்டு இருந்தேன். உங்களோட பெயர் கனகா, உங்கள் பொண்ணு பேர் தான் கலையரசி. ஓகே சிஸ்டர், நான் இனிமேல் கனகா சிஸ்டர்னே சொல்லி கமெண்ட் படிக்கலாமா? நீங்கள் இன்றைக்கி கோலத்தில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so மச்ங்க கனகா சிஸ்டர். அடுத்ததாக கிருபா அப்படின்றதுலேருந்து, நான் தினமுமே உங்கள் கோலம் பார்த்து தான் போடுவேன் அக்கா, உங்கள் கோலம் பார்த்து தான் அக்கா கோலம் போட கற்றுக்கிட்டேன், சூப்பர் அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மிக்க நன்றி சகோதரி. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி என்னோடய கோலத்தை போட்டு அசத்துங்க. அடுத்ததாக காஞ்சனா ஐயாசாமி அப்படின்றவங்க நன்றி சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. எதுக்கு சிஸ்டர் நன்றிலாம், நான் தான் உங்களுக்கு இப்படி நீங்கள் என் கோலத்தை பார்த்துட்டு எனக்கு நன்றி சொன்னதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். அடுத்ததாக கமலா ரதினம் அப்படின்றவங்க நல்ல கற்பனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக தங்கராஜா அப்படின்றவங்க சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Thangaraja. அடுத்ததாக பர பரத்ராஜ் அப்படின்ற இதுலேருந்து தான் ஈஸ்வரி சிஸ்டர் தான் பண்ணியிருக்காங்க. கோலம் அழகாக உள்ளது, எளிமையாக உள்ளது, சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக ஏசுமணி ஐடியிலேருந்து தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து பட்டர்ஃப்ளை கொடுத்து அப்புறம் சூப்பர் ட்ரெஸ் சிம்பிள்லாம் கொடுத்துருக்காங்க. Thank you so much Yesumani. அடுத்ததாக மாலதி மாலதி அப்படின்ற இதுலேருந்து சூப்பர் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Malathi sister. அடுத்ததாக சாந்தின்ற ஐடியிலேருந்து சாந்தி சிஸ்டர் தான் சூப்பர் அக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Shanthi sister. அடுத்ததாக பாப்பா பாண்டியன் ஐடியிலேருந்து உங்கள் கோலம் டெய்லி போடுவேன் சூப்பர்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மிக்க நன்றி சகோதரி, உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக உமா சிஸ்டர் தான் கலக்க போவது யாரு, நம்ம அம்மு கோலம் தாங்க அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you thank you so much Uma sister. உங்களோட சப்போர்ட் இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக லதா சுரேஷ்ன்ற இல்லை லதா சிஸ்டர் ரொம்ப சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Latha sister. அடுத்ததாக விஷ்ணு புவனேந்திலிருந்து மங்களகரமான சுப கோலம் அக்கா சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்தது சாருமதி சிஸ்டர் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததாக அமுதா சிஸ்டர் கோலம் அருமை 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 சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக மங்கையர்கரசி ராகவி அப்படின்றவங்க சூப்பர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக நந்தினி சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Nandini sister. அடுத்தது தமிழரசி சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக குமாரி சிஸ்டர் செம்ம சூப்பர் கோலம் சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kumari sister. அடுத்ததாக தேவி ஸ்ரீ தேவி ஸ்ரீன்ற ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much sister. அடுத்ததாக Pushpoli sister nice sister super அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Pushpoli sister. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டையும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. நேத்தி வெள்ளிக்கிழமை போட்ட கோலம் கமெண்ட் முடிஞ்சுச்சு. இப்போ இந்த கோலம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைக்கை கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டை கொடுங்க. Thank you thank you so.